கருணை நிறைந்த கண்ணா உன்னை காண நாங்களும் வேண்டி நின்றோம். எங்களின் ஏக்கம் தீர்ந்திட நீ நாளும் எங்களுடன் இருந்திட. கருணை நிறைந்த கண்ணா உன்னை காண நாங்களும் வேண்டி நின்றோம். எங்களின் ஏக்கம் தீர்ந்திட நீ நாளும் எங்களுடன் இருந்திட. உன்னை தானே பாடி நின்றார் ஆண்டாள் திருப்பாவையில் நாளும் அவளை வேண்டி நின்றோம். கடைக்கண் பார்வை காட்டிட உன்னை தானே பாடி நின்றார் ஆண்டாள் திருப்பாவையில் நாளும் அவளை வேண்டி நின்றோம். கடைக்கண் பார்வை காட்டிட கருணை நிறைந்த கண்ணா உன்னை காண நாங்களும் வேண்டி நின்றோம். எங்களின் ஏக்கம் தீர்ந்திட நீ நாளும் எங்களுடன் இருந்திட நீ நாளும் எங்களுடன் இருந்திட.